அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பேப்பர் பார்ப்போம். என்ன பேப்பரில் என்ன செய்திகள்னு. நீதி கேட்கும் பயணம், திமுகவுக்கு முடிவுரை எழுதும் மதுரையில் பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சூளுரை. நேற்று வந்து மதுரையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடந்த தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் யாத்திரை துவக்க விழா தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து மதுரையில் நீதி கேட்கும் பயணம் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, தவறான நீதி சொன்ன ஆட்சிக்கு எதிராக கண்ணகி நீதி கேட்ட மதுரை மண்ணில் இருந்து இப்பயணம் துவங்கியுள்ளது. திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட இன்று முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் பிஜேபி அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மாஜி பிரதமர் இந்திராவுக்கு எதிரான சிதம்பரம் பேச்சால் காங்கிரஸில் பொற்கோவிலுக்குள் இராணுவம் நுழைந்தது தவறு என விமர்சித்தார். நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தைய பிரச்சனை பேசியதால் சலசலப்பு. ப சிதம்பரம் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பொற்கோவில் பொற்கோவிலுக்குள்ளே வந்து பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் உள்ள பொற்கோவிலில் பதுங்கிய பயங்கரவாதிகளை வெளியேற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் என்ற நடவடிக்கை இராணுவ நடவடிக்கைக்கு அப்போதைய பிரதமர் இந்திரா உத்தரவிட்டது தவறு அப்படின்னு சொல்லி யார் முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் அவர் பேசியிருக்கிறாரு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையை இப்போ பேசியிருக்காரு.
திமுக ஆட்சிக்கு கவுண்டன் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறதாக செய்தி. மக்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தமிழகத்தில் பெய்து வரும் பருவமழையால் அணைகள் நிரம்பி அவை திறக்கப்பட்டு வருகின்றன. ஒகேனக்கல் வழியாக காவிரியில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேட்டூர், சாத்தனூர் அணைகளில் நீர்வரத்து உயர்ந்து வருகிறது. இதன் காரணமாக சாத்தனூர், கிருஷ்ணகிரி மற்றும் பல அணைகளிலிருந்து நீர் திறக்கப்பட்டுள்ளது. அவற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதை கவனத்தில் வைத்து ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதை விவசாயிகள் அவர்கள் கால்நடைகளை பாதுகாப்பான இடத்தில் வைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் சொல்லியிருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஜிஎஸ்டி சலுகை ரத்தா அப்படின்னு சொல்லி அன்புமணி, பாமக அன்புமணி கேட்கிறார். அதிமுகவின் அலங்கார தேவதை பழனிசாமி அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் ராஜ பாலாஜி சொல்லியிருக்கிறார். இறந்தோரை வைத்து அற்ப அரசியல் செய்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி அவர் சொல்லியிருக்காரு. ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இறந்தோரை வைத்து அற்ப அரசியல் செய்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அதிமுகவுடன் கூட்டணியா என்பதை தமிழக வெற்றி கழகம் தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் அவர் சொல்லியிருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணியா என்பதை தமிழக வெற்றி கழகம் தெளிவுபடுத்த வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா, கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் அரங்கத்துக்கு அழைத்து அழைத்து வந்து பேச விஜய் முடிவு. கரூரில் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கல்ல, அவங்க குடும்பத்தை வந்து ஒரு மண்டபத்துக்கு அழைத்து அங்கே வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் முடிவெடுத்ததாக போட்டிருக்கு. வேட்டை தடுப்பு காவலர் கரடி கடித்து படுகாயம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே வனப்பகுதியில் ரோந்து சென்ற வேட்டை தடுப்பு காவலரை கரடி தாக்கியதில் காயமடைந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். பாருங்க. சட்டசபை கூட்டத்தொடர் நாளை துவக்கமாங்க. நாளைக்கு சட்டசபை கூடுதான். தமிழக சட்டசபை கூட்டம் நாளை துவங்க உள்ள நிலையில் எத்தனை நாட்கள் கூட்டத்தை நடத்துவது என்பது குறித்து முடிவை செய்ய அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. நாளை கூட்டம் துவங்கியதும் சமீபத்தில் மறைந்த அதிமுக எம்எல்ஏ அமுல் கந்தசாமி, முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு அஞ்சலி செலுத்தி சபை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
ஒத்தி வைக்கப்பட உள்ளது. சபையை எத்தனை நாட்கள் நடத்துவது குறித்து முடிவெடுப்பதற்காக சபாநாயகர் அப்பாவு தலைமையில் இன்று காலை பதினோரு மணிக்கு அலுவல் ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. சட்டசபை கூடுது, நல்ல முடிவுகள் எடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியின் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு கோடி முதலீட்டில் புதுச்சேரி பூண்டியான்குப்பம் நான்கு வழிச்சாலை பிரிவு தேசிய நெடுஞ்சாலை நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சாலை ரெண்டாயிரம் கோடிக்கு அதிகமான முதலீட்டில் மூணு தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு மற்றும் அர்ப்பணிப்பு விழா. நாலு நானூற்றி முப்பத்தாறு கோடி முதலீட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் முப்பத்தி ரெண்டில் இந்திரா காந்தி சதுக்கம் முதல் ராஜீவ்காந்தி சதுக்கம் வரை உயர்மட்ட வழித்தடம் அமைக்கும். இந்த மாதிரி நிறைய மக்களுக்கு வந்து தேசிய நெடுஞ்சாலையில் நாங்கள் வந்து நிதி ஒதுக்கி வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நிதின் கட்காரி, மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சர், அவர் தலைமையில் திங்கட்கிழமை காலை அக்டோபர் பதிமூணாம் தேதி புதுச்சேரியில் விவசாய வளாக மைதானம் கொக்கு பூங்கா அந்த இடத்துல வந்து துவக்க விழா நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விளம்பரம். அடுத்து என்ன செய்தி பார்ப்போம். மாணிக்க வாசகர் சிலையை விற்க முயன்ற ரெண்டு பேர் கைது. உசிலம்பட்டி அருகே கோயிலில் திருடிய மாணிக்க வாசகர் சிலையை விற்க முயன்ற இருவரை போலீசார் கைது செய்தனர். கோயில்களுக்கு தனி வாரியம் பிராமணர் சங்க மாநாட்டில் தீர்மானம். இப்போ ஒவ்வொரு வாரியம் இருக்குது. கட்டட உடல் உழைப்பு தொழிலாளர் வாரியம், கட்டட தொழிலாளர் வாரியம், நெசவாளர், அப்படி ஒவ்வொரு வாரியம் இருக்கும்போது வந்து தமிழகத்தில் உள்ள கோயில்களுக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நடந்த தமிழ்நாடு பிராமணர் சங்க மாநில மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
குறைந்தது வைகை அணை நீர்மட்டம் குறைந்தது, வைகை அணை நீர்மட்டம் குறைந்தது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு செய்தி பாருங்க. தாயை திட்டியவரை குத்தி கொன்ற மகன் கைது. தூத்துக்குடி மாவட்டம் அழகேசபுரத்தை சேர்ந்த சோலையப்பன் இருபத்தி நாலு என்பவர் இருபத்தி நாலு வயது. நேற்று முன்தினம் இரவு நடராஜபுரத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுள்ளார். குடிபோதையில் இருந்த அவர் அங்கிருந்தவர்களிடம் தகராறு ஏற்பட்டதில் தட்டி கேட்ட அதே பகுதியைச் சேர்ந்த சுப்பையா அவரது மனைவி வள்ளியிடம் சோலையப்பன் தகராறில் ஈடுபட்டு அவதூறாக பேசியுள்ளார். இந்த பிரச்சனை அலைபேசி மூலம் பல வியாபாரி மகன் செல்வகுமார் என்பவரிடம் வள்ளி கூறினார். ஆத்திரமடைந்த அவர் சோலையப்பன் வீட்டிற்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதில் ஏற்பட்ட தகராறில் சோலையப்பன் நெஞ்சில் செல்வகுமார் கத்தியால் குத்தினார். பாருங்க, தாயை திட்டியவரை குத்தி கொன்ற மகன் கைது. ரவுடி நாகேந்திரன் உடல் முன்பு இளைய மகன் திருமணம். ஒரு பெரிய ரவுடி ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக இருந்தவர். அவர் இறந்துட்டார். அவர் இறந்தோடனே அவருடைய மகன், இளைய மகன் வந்து அவருடைய உடல் முன்பாகவே வந்து க கல்யாணம் பண்ணியிருக்காரு. நேற்று இறந்த உடல் முன்பாக நேற்று வந்து கல்யாணம் பண்ணியிருக்காருன்ற செய்தி வந்திருக்கு. இணைய வழி குற்றங்களில் ஈடுபட்ட அறுபது பேர் மீது குண்டர் சட்டத்தில் கைது. இணைய வழி இதில் பூராமே சைபர் கிரைம் நிறைய நடக்குது. அறுபது பேர் மேலே குண்டர் சட்டத்தில் கைது பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி காவல்துறை ஒரு இது கொடுத்துருக்காங்க. லா நினா நிகழ்வால் தமிழகத்தில் அதி கனமழை, வல்லுநர் எச்சரிக்கை. லா நினா நிகழ்வால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் கடலோர மாவட்டங்களில் கடும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது என காலநிலை மாற்ற வல்லுநர்கள் எச்சரித்துள்ளார்கள். தமிழகம் புதுச்சேரியில் இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினாறு முதல் பதினெட்டுக்குள் துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு வழக்கத்தை விட கூடுதல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலைத்துறை கணித்துள்ளது. அத்துடன் பசிபிக் பெருங்கடலில் ஏற்படும் லா நினா நிகழ்வின் தாக்கமும் தமிழக கடலோர கடலோர மாவட்டங்களில் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே முதல்நாடு கிராமத்தில் கண்மாய்க்கரையில் எல்லைப்பிடாரி அம்மன் பீடம் உள்ளது. புரட்டாசி மாதத்தில் ஆண்டுதோறும் ஆண்கள் மட்டும் வழிபடும் வினோத திருவிழா நடக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன் ஐந்து ஆண்களுடன் பிறந்த பெண் ஒருவர் அந்நியர்களால் துன்புறுத்தப்பட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்தது மாயமானார். இக்கிராம மக்களின் கனவில் தோன்றியவர் ஊர் எல்லையில் இருந்து தெய்வமாக காப்பாற்றுவேன், ஆண்கள் மட்டும் ஆண்டுக்கு ஒரு நாள் ஆடுகளை பலியிட்டு வழிபாடு செய்ய வேண்டும், பெண்கள் வரக்கூடாது என்று கூறியுள்ளார். இதனை அடுத்து இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் வழிபாடு தேதி அறிவித்ததிலிருந்து பீடம் அமைத்த பகுதிக்கு பெண்கள் அனுமதிக்கப்படவில்லை. திருவிழாவுக்காக அனைத்து வீடுகளிலும் அரிசி பணம் வசூலித்து பூஜை நடத்தப்பட்டது. நேற்று முன்தினம் நூறு ஆடுகளை பலியிட்டு படையல், நூறு ஆடுகள் பலியிட்டு சாப்பாடு போட்டிருக்காங்க ராமநாதபுரம் மாவட்டம். ராமேஸ்வரத்தில் கடையை உடைத்து பணம், ஜிபிஎஸ் கருவிகள் திருட்டு, முகமூடி கொள்ளையர்கள் கைவரிசை. எப்படின்னு பாருங்க. நெல்லையில் போலீஸ் ஸ்டேஷன் மீது ரவுடிகள் பெட்ரோல் குண்டு வீச்சு. திருநெல்வேலியில் கஞ்சா வழக்கில் இருவரை கைது செய்யாததால் ஆத்திரம். எப்படி பாருங்க, கஞ்சா வழக்கில் கைது செய்யாததால் நெல்லையில் போலீஸ் ஸ்டேஷன் மீது ரவுடிகள் பெட்ரோல் குண்டு வீச்சு. முதல்வர் நீதிபதி குறித்து அவதூறு. திண்டுக்கல் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி கைது. கரூர் நெரிசல் பலி தொடர்பாக முதல்வர் நீதிபதி முதல்வர் மற்றும் நீதிபதி குறித்து சமூக வலைதளங்களில் படத்துடன் அவதூறு பரப்பியதாக திண்டுக்கல் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி நிர்மல்குமாரை சாணார்பட்டி போலீசார் கைது செய்தனர். தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, சமூக வலைதளத்தில் முதல்வர் படம், நீதிபதி அந்த படத்தெல்லாம் போட்டு அவதூறு பரப்புனாருன்னு சொல்லி கைது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான தீர்ப்பு ஒன்று வரப்போகுது உயர்நீதிமன்றத்தில், பார்ப்போம். தமிழக வெற்றி கழகம். அடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பெங்களூருக்கு சிறப்பு ரயில். தீபாவளி முன்னிட்டு தூத்துக்குடி பெங்களூரு சிறப்பு ரயிலை ரயில்வே துறை அறிவித்துள்ளது. ராமேஸ்வரத்தில் கடையை உடைத்து பணம், ஜிபிஎஸ் கருவிகள் திருட்டு. பழனி திரு ஆவினன்குடி கோயிலுக்கு இருபத்தஞ்சி லட்சத்தில் வெள்ளி கதவு, பன்னெண்டு கிலோ வெள்ளியில் தயாரானது. பழனி திரு ஆவினன்குடி கோயிலில்.
இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்து மக்கள் கட்சி தலைவர் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வருங்கால கமல் தான் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இன்னைக்கு கமல்ஹாசன் எப்படி இருக்கிறாரோ அந்த மாதிரி வருங்காலத்தில் ஜோசப் விஜய், அண்ணன் திரு விஜய் அவர்கள் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கிண்டல் பண்ணியிருக்காரு. மகள் காதலை திருமணம் மகள் காதல் திருமணம் மகள் காதல் திருமணம் மருமகனை கொலை செய்த மாமனார் கைது. மகள் காதல் திருமணம் மருமகனை கொலை செய்த மாமனார் தவறு. ஒரு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, காதல் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அவனுக்கு பிடிக்கலைன்னா வந்துடணும். இன்னைக்கு கொலை கேஸில் யார் உள்ளே போயிருக்கா? திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே ராமநாயக்கன்பட்டியை சேர்ந்த செல்வ மகன் ராமச்சந்திரன், இருபத்தி நாலு வயசு. இந்த பக்கம் ஆர்த்தி, சந்திரன் மகள் ஆர்த்தி, இருபத்தி ரெண்டு வயசு, காதல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த பெண்ணுடைய தந்தை வந்து அந்த பயலை வந்து கொலை பண்ணிட்டார். நாமக்கல் கிட்னி திருட்டு, நாமக்கல்ல கிட்னி திருட்டு. நாமக்கல்ல பாருங்க, கிட்னி திருட்டு வழக்கில் தொடர்பு ரெண்டு புரோக்கர்களை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்தனர். எப்படின்னு பாருங்க. இருநூத்தொம்பது கோடியுடன் சிக்கிய அரசு அதிகாரியிடம் விசாரணை. சேலத்தில் நட்சத்திர ஓட்டலில் ஒன்றில் தங்கியிருந்த மத்திய அரசு அதிகாரியிடம் ரெண்டரை கோடி ரெண்டு புள்ளி ஐம்பது ரெண்டரை கோடிங்க பறிமுதல் செய்து சிபிஐ லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரித்து வருகின்றனர். அந்த பணம் எப்படி வந்தது என்பது குறித்து கணேசிடம் சிபிஐ லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஒசூர் அருகே அடுத்தடுத்து வாகனங்கள் மோதல். சாப்ட்வேர் இன்ஜினியர்கள் நா உட்பட நாலு பேர் பலி. எப்படின்னு பாருங்க. ஒசூர் வண்டியில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். அடுத்து பாமக பிரமுகரை கொன்றவர்களுக்கு ரகசிய அறை அமைத்து அடைக்கலம் தந்தேன் அப்படின்னு சொல்லி கைதான இம்மாத்துல்லா வாக்குமூலம். பாமக பிரமுகர் ராமலிங்கம் கொலை கொலை செய்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அடுத்து பாருங்க, அதிமுக பிரச்சார கூட்டங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் விருப்பப்பட்டு வ வருகின்றனர், வரவேற்பு கொடுக்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டில் இன்று வந்து விஜய் கட்சியில் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க.
தவெக வழக்கில் உச்ச நீதிமன்றம் இன்று பரபரப்பு தீர்ப்பு அளிக்க இருக்கிறது அப்படின்னு போகிறாங்க. அடுத்து வந்து விஜய் அரசியலுக்கு வந்த பின் திருமாவளவன் குழம்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார். பாஜக பாரதிய ஜனதா கூட்டணி சிறிய கட்சிகளை இணைத்து கூட்டணியை பலப்படுத்த திமுக பொது திட்டம். அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி ஏற்பட்டால் திமுக வெற்றிக்கு சவாலாக இருக்கும் இந்தியா கூட்டணி கட்சியில் தலைவர்கள் கருதுகின்றனர். திமுக ஜாதி பார்க்காமல் வேட்பாளர்களை நிறுத்துமா அப்படின்னு சொல்லி நடிகை கஸ்தூரி கேட்டிருக்காரு. கேட்டிருக்கு மதுரையில் வந்து விமான நிலையத்தில் வந்து செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு திமுக ஜாதி பார்க்காமல் வேட்பாளர் நிறுத்துமா அப்படின்னு கஸ்தூரி கேட்டிருக்காங்க. தாண்டிக்குடி பண்ணைக்காடு ரோட்டில் காட்டு யானைகள் அட்டகாசம். காட்டு யானைகள் வருதாமுங்க. அதிமுக ஆட்சிக்கு வரவிடாமல் இருபது இருபத்தொன்று அமமுக தடுத்தது. நாங்கள் தான் தடுத்தோம் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பைக்கில் சென்ற விவசாயியை கத்தியால் குத்தி கொலை செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடுகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அருகே. இதெல்லாம் ஓவர் இல்லையாங்க, ஒரு விவசாயியை குத்தி கொண்டு இருக்காங்க. மர்ம நபர்கள் யாருன்னு தேடுறாங்க. பீகாரில் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு சிராக் பஸ்வானுக்கு இருபத்தொன்பது இடங்களை ஒதுக்கீடு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கீடு சுமூகமாக முடிந்தது. கேரளாவில் வந்து சுரேஷ் கோபி அவர் வந்து அமைச்சராக இருக்கார். அவர் வந்து எனக்கு பதிலாக வேற ஒருத்தரை போடுங்க, சதானந்தன் மாஸ்டரை அமைச்சராக்குங்க, நான் பதவி விலக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சபரிமலையில் தங்க முலாம் பூசும் செலவை ஒருத்தர் ஏற்றிருக்காரு. அவருக்கு நிரந்தர வருவாய் இல்லாதவரா, அவர் வந்து தங்க முலாம் பூசுறதுக்கு ஏற்றிருக்காருன்னு சொல்லி செய்தி வருது. திண்டுக்கல் நாகல் நகர் அருகே பெண் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். அரசு பஸ் டெப்போ அருகே இருபத்தி நாலு வயதில் ஐம்பத்தி மூணு வயதுடைய செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஐம்பத்தி மூணு வயதுடைய பெண் நிர்வாண நிலையில் தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்தார். வடக்கு இன்ஸ்பெக்டர் தலைமையில் தனிப்படை விசாரித்தனர். நாற்பத்தஞ்சு வயசு திவாகர் என்பவர் மீது சந்தேகம் ஏற்பட்டு போலீசார் கைது செய்தனர்.
அதெல்லாம் கொடுமை இல்லைங்க. இன்னைக்கு வந்து சர்வதேச பேரழிவு தடுப்பு தினம். அவங்க பூகம்பம், வறட்சி, சுனாமி, வெள்ளம், புயல் போன்ற இயற்கை பேரழிவுகளில் பேரழிவுகளில் இருந்து மக்களை காக்க அனைத்து நாடுகளும் முன்னெச்சரிக்கை மீட்பு கட்டமைப்புகளை மேம்படுத்த வலியுறுத்தி ஐநா சார்பில் அக்டோபர் பதிமூணாம் தேதி சர்வதேச பேரழிவு தடுப்பு தினம் கொண்டாடப்படுகிறது. பேரழிவு பேரழிவு தடுப்பு தினமாம் அன்னைக்கு. பாகிஸ்தான் அமைதியை விரும்பாவிட்டால் வேறு வழியில் பதிலடி தருவோம், ஆப்கான் அமைச்சர் முத்தகி எச்சரிக்கை. பாகிஸ்தான் குண்டுவீச்சுக்கு ஆப்கான் படைகள் பதிலடி. காட்டுப்பன்றி பிரச்சனைக்கு ஒரே தீர்வு அடித்து கொன்று சாப்பிடுவதுதான் அப்படின்னு கேரளா அமைச்சர் யோசனை சொல்லியிருக்கார். இங்கே வந்து காட்டுப்பன்றி பிரச்சனை இருந்திருக்கு, அதுக்கு பேசாமல் காட்டுப்பன்றி அடித்து கொன்றுங்க சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்கார். அடுத்து வந்து மதுரை செய்திகள் படிப்போம். மதுரையில் வந்து என்னன்னா, சர்வர் பிரச்சனையால் ரேஷன் கடையில் அவதி. மதுரை மாவட்ட ரேஷன் கடைகளுக்கு நேற்று முன்தினம் சென்றவர்களுக்கு பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி கைரேகை சரிவர பதிவாகவில்லை என்று புகார். இந்த ரேஷன் கடையில் வந்து ரேகை வைக்கணும் ரேகை வைக்கணும்னு சொல்லி இந்த ரேகை சரியாக விழுக மாட்டேங்குதுன்னு சொல்லி பிரச்சனை. விவசாயிகள் குறைதீர் கூட்டம் திருப்பரங்குன்றத்தில் அக்டோபர் பதினாலாம் தேதி நடக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் எல்லாரும் வாங்கன்றார். தீபாவளி பண்டிகையின் போது விபத்து இன்றி பட்டாசு வெடித்து விபத்து ஏற்பட்டால் எப்படி மீட்பது என்பது தீயணைப்பு பயிற்சி. பல ஊராட்சிகளில் இணையதள வசதி இல்லை. முதல்வர் நடத்திய கிராம சபையில் அம்பலம். மது போதையில் வாலிபர் கொலை. அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஆகாஷ். இவரது நண்பர் அனில், வயது இருபத்தெட்டு, திருப்பூர் ரங்கநாதபுரம் தெய்வீக நகரில் ஹாஸ்டலில் தங்கி பணி நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். நேற்று அறையில் அமர்ந்து இருவர் மது அருந்து கொண்டு அப்போது பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறு ஆத்திரமடைந்த கத்தியால் ஆகாஷை கத்தியால் குத்தியது. பாருங்கள், ரெண்டு நண்பர்கள் தண்ணியை போட்டுட்டு ஒருத்தனை அடித்து கொண்டுட்டாங்க, உயிர் போச்சு. திருப்பூரில் சோழவந்தான் அருகே அம்மச்சிபுரத்தில் குடிநீர் நீக்க தொட்டியில் மலம் மலம் கிடந்ததை அடுத்து மூணாவது நாளாக நேற்றும் எம்எல்ஏ வெங்கடேசன் ஆய்வு செய்தார். குடிநீர் தொட்டியில் மதுரையில் சோழவந்தான்கிட்ட மலத்தை கலந்துட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை. திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் பயணம் மதுரை விழாவில் பாரதிய ஜனதா கூட்டணி தலைவர்கள் பேச்சு. கல்லம்பட்டியில் நடந்த வடமாடு மஞ்சு விரட்டில் காளையரை பாய்ந்து விரட்டிய காளை. தமிழகத்தில் பாலியல் குற்றம் அதிகரித்தது அரசின் சாதனை அப்படின்னு சொல்லி ஜி கே வாசன் மதுரையில் நேற்று பேசியிருக்கிறார். குற்றம் செய்வோருக்கு துணை போகும் திமுக அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சொல்லியிருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மதுரை மாநகராட்சியில் மேயர் பதவியில் மாற்றமில்லை என்று ஆளுங்கட்சி தலைமையின் முடிவால் தற்போதைக்கு மேயர் இந்திராணி தரப்பு மீண்டும் சுறுசுறுப்பு அடைந்துள்ளது. நகர் திமுகவின் ஆசியும் அவருக்கு உள்ளதால் மேயர் விசுவாச அதிகாரிகள், கவுன்சிலர்கள் குஷியாகியுள்ளனர். மதுரை மாநகராட்சி மேயர் அவங்களுடைய கணவர் வந்து ஒரு இரநூறு கோடி முறைகேடு நடந்துச்சு மதுரை மாநகராட்சியில். அது சம்மந்தமாக அவரை வந்து கைது பண்ணி உள்ள ஜெயிலில் போய் இருந்துட்டு இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. ஒரு ஐந்து மண்டல தலைவர்களை வந்து ராஜினாமா பண்ணாங்க, பண்ண வச்சாங்க. இப்போ ராஜினாமா தலைவர்கள் யாரும் இல்லை. இப்போ வந்து மேயரை மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசி மேயரை மாற்றவே இல்லை. அதனால் அவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள் போட்டிருக்காங்க. தீபாவளியை முன்னிட்டு டிவிஎஸ் நகர் சுப்பிரமணிய பாரதி ட்ரஸ்ட் சார்பில் முதியோர்களுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. பரவாயில்ல. சமூக ஆர்வலர் அமுதன், இள அமுதன் எல்லாரும் நிர்வாகிகள் தான் கலந்துருக்காங்க. கலந்து இந்த தீபாவளிக்கு புத்தாண்டு இதெல்லாம் புத்தாடை இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க ஏழை எளியவர்களுக்கு. அனைவருக்கும் நன்றி. இன்றைய நாளிதழ்களில் வந்த செய்திகளை பூராமே படித்து பார்த்தோம். நீங்களும் கேட்டுக்கிட்டீங்க. தொடர்ந்து வாருங்கள். காலையில் தினந்தோறும் நாளிதழ்களை படிப்போம். நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்வோம். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். எல்லோரும் இன்றைய காலை பொழுதை கவனமாக இன்றைய பொழுதை நீங்கள் கடக்க வேண்டும். இங்கு பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக போய் வாருங்கள். யாரிடம் எந்த வம்பு தும்பு எதுவும் வைத்து கொள்ளாமல் விட்டு கொடுத்து போங்கள். தீபாவளி வருகிறது. இந்த ஒரு வாரம் தான் இருக்குது தீபாவளிக்கு. நல்லா தீபாவளியை கொண்டாடுங்க. நேரலையில் இணைந்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் இரவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.